நம்ம இலக்கியா இந்த பைரவி மேலே ஏற்கனவே செம்ம காண்டில் இருந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பைரவி வந்துட்டு நம்ம கார்த்திக் அஞ்சலியை பார்க்க போகிற விஷயம் வந்து இப்போ என்ன தெரிஞ்சு போச்சு. அதாவது பைரவி ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம இலக்கியா வந்து இப்போ என்ன ஒட்டு கேட்டுறாங்க. அந்த ஒரு டைமில் பயங்கர கோவப்பட்டது மட்டும் இல்லாமல் நேராக இந்த பைரவியோட ரூமுக்கு வந்து போக ஆரம்பிச்சுறாங்க. இப்போ அஞ்சலி கிட்ட என்ன பேசிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த பைரவி என்னென்னமோ சொல்லி சமாளிக்கிறா. அந்த ஒரு டைம்ல நீங்க அஞ்சலியையும் கார்த்திகையும் எதுக்காக பார்க்க போறீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அங்க போய் பார்த்து இந்த மாதிரி தான் உன் அம்மா வந்து இப்போ என்ன உன்னை விட்டுட்டு கார்த்திக் கௌதம் வந்து கொண்டாடிட்டு இருக்கான், கார்த்திக் வந்து இப்போ என்ன எனக்கு புள்ளையே இல்லைன்னு சொல்லிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல தானே போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்லையே சேச்சா நான் ஏன் அப்படி சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும் பக்கத்தில் இருக்க ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்து இந்த பைரவியோட மண்டையிலேயே அடிக்கிறதுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. இங்க பாருங்க பைரவி மேடம், நீங்க இதை பண்றது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய தப்பு. அதே மாதிரி நீங்க இன்னைக்கு பிளான் பண்ண மாதிரி அஞ்சலியையும் கார்த்திகையும் கூப்பிட்டு பேசுங்க. ஆனா ஜானகி அத்தை வந்து இப்போ ரொம்ப பாசத்துல அது மட்டும் இல்லாம சாப்பிடாம கொள்ளாம இருக்காங்க, வா கார்த்திக் வீட்டுக்கு அப்படின்ற மாதிரி தான் நீங்க சொல்லணுமே தவிர இங்க நடந்ததை சொன்னீங்கன்னா உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கோவத்துல சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.